வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் பாடல் எண் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இப்பாடலை நாம் சிந்திப்போம். சுழற்தட்டு விளையாட்டில் சுற்றிவிட்டோன் பெறல் போல் சொல், எண்ணங்கள், செயல்கள் காந்த அலையாகி சுழன்றோடி விரைவு ஒக்க சென்று முடிவான சுத்தவெளி அழுத்தத்தால் பின்னோக்கி வந்து சுழன்றியங்கும் ஜீவகாந்த கருமையத்தில் ஈர்த்து சுருக்கி இருப்பாய் வைத்து காலத்தில் மலர்த்தும் சுழற்சி ஈர்ப்பு காப்பு உன் திரைவி உன் திருவிளையாட்டு என்று சொல்லாமல் விளக்கிவிட்ட சொற்கடந்த பொருளே என்று கூறுகிறார். இறைநிலை சொற்கடந்த பொருள். இறைநிலை மௌனித்திருக்கிறது, அசைவற்றிருக்கிறது, இயக்கமற்றிருக்கிறது என்று கூறும் அந்த சொல்லாமல் விளக்கிவிட்ட சொற்கடந்த பொருளே என்று இறைவனை வர்ணிக்கிறார். சுழற்தட்டு விளையாட்டில் சுற்றிவிட்டோன் பெறல் போல். சுழற்தட்டு விளையாடுகிறான், சுற்றி விடும்போது திரும்பவும் அந்த தட்டு அவன் கைக்கே வருவது போல் நாம் எண்ணும் எண்ணம், சொல், செயல்கள் அனைத்துமே காந்த அலையாக மாறி சுழன்றோடி அதன் அதன் விரைவுக்கேற்ப விரை விரைவு ஒக்க என்று சென்று முடிவான சுத்தவெளி அழுத்தத்தால் நாம் அனுப்பிய எண்ணம், சொல், செயல்கள் அனைத்துமே காந்த அலையாக மாற்றம் பெற்று சுழன்றோடி அதனதன் வேகத்திற்கு தக்கவாறு முடிவாக சுத்தவெளியில் சென்று அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றத்தாலே பின்னோக்கி திரும்பவும் வருகிறது. சுழன்று இயங்கும் ஜீவகாந்தம் கருமையம் ஈர்த்து, சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கருமையம் ஈர்ப்பு ஆற்றலாக நாம் அனுப்பிய எண்ணங்கள், சொல், செயல்கள் அத்தனையும் காந்தமாக அலையாக மாறி வரும். அவற்றை இந்த கருமையம் ஈர்த்து சுருக்கி இருப்பாய் வைத்து, இருப்பாக சுருக்கி வைத்துக் கொள்கிறது. காலத்தால் மலர்த்தி, காலத்தால் மலர்த்துவதாக அது பிறகு வருகிறது. அவ்வாறு சுழற்சி ஈர்ப்பு, அந்த சுழற்சியாக வரக்கூடிய அத்தனையும் ஈர்ப்பாக ஈர்த்து வைத்துக் கொள்வதும், காப்பு தன்னிடம் உள் வைத்து கொண்டு தக்க காலத்தில் அதை மலர்த்துவதுமாக உன் திருவிளையாட்டு என்று இறைவனை கூறுகிறார். உன்னுடைய திருவிளை திருவிளையாட்டுத்தான் அனைத்தும் என்று கூறி அவ்வாறு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைநிலையை சொல்லாமல் விளக்கிவிட்ட, சொல்லி இவ்வாறு வருகிறது என்று சொல்ல தேவையில்லை, சொல்லாமல் நாமே விளங்கிக் கொள்ளும் அளவிற்கு நமக்கு இந்த விளக்கங்களை சொல்லாமல் விளக்கிவிட்ட சொற்கடந்த பொருளே, மௌனித்திருக்கக்கூடிய அந்த இறைநிலையே என்று இறைவனை வர்ணிக்கிறார். ஆக சுழற்தட்டு விளையாட்டில் எவ்வாறு அந்த தட்டு எரிந்தவருக்கே திரும்புகிறதோ, அவர் கைக்கே வருகிறதோ, அதே போல் அனைத்தும் நாம் அனுப்பும் எண்ணம், சொல், செயல் செயல் அனைத்துமே காந்த களத்தில் காந்த அலையாக மாற்றம் பெற்று ஈர்ப்பு ஆற்றலாக பின்னோக்கி வந்து கருமையத்தில் பதிவாகி தக்க காலத்தில் மலர்த்தி காட்டுவதாக இறையாற்றலே நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை விளக்குவதாக இப்பாடலை நமக்கு தந்திருக்கிறார். ஆக நாம் எண்ணம், சொல், செயலால் என்னெல்லாம் செய்கிறோமோ அது அத்தனையும் நமக்குள் இருப்பாகித்தான் இருக்கிறது. அதுவும் தக்க காலத்தில் வெளிப்படுத்தி இறைநிலையே அதை மலர்த்துகிறது என்பதை நமக்கு விளக்கமாக்குகிறார் நமது குரு. இவ்விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அனைத்துமே நம்முள் பதிவாக ஈர்ப்பு ஆற்றலாக கருமையம் ஈர்த்து வைத்துத்தான் இருக்கிறது. மலர்த்தியும் நமக்கு அவைகளை செயலாக்கம் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் அளவில் விளக்கம் கூறிய கவிதந்த குருவிற்கும், என்னுள் இவ்விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும், எதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.